அருள்வாய்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த திருப்புகழ்
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 91வது பாடல், அலகபாரமும் குலைந்து பொதுப்பாடல்கள்.
பொதுப்பாடல்.
இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம், படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது போய் சேரணும்னு இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம். இந்த பாடலை மாத்திரமே போடணுன்றதுனால தான் நிறைய பேசாமல் கடகன்னு திருப்புகழை போடுறேன். திருப்புகழை கேளுங்க. நம்ம பேசுறதுன்றது ஒரு நேரம் இருக்கும்போது பேசலாம். திருப்புகழ் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவார். தனன தான தந்த தந்த தனன தான தந்த தந்த தனன தான தந்த தந்த தனதானா. அலகபாரமும் குலைந்து அரிய பார்வையும் சிவந்து அணுகி ஆகமும் முயங்கி அமுது ஊரல் அதரபானமும் நுகர்ந்து அறிவு சோரவும் மொழிந்து அவசமாகவும் புணர்ந்து மடவாரை பலகன்னாவியும் தளர்ந்து பதறும் ஆகமும் பயந்து பகல் இராவையும் மறந்து திரியாமல் பரமஞானமும் தெளிந்து பரிவு நேசமும் கிளர்ந்து பகருமாறு செம்மாதங்கள் தரவேணும். துளகமாயனும் சிறந்த கமலவேதனும் புகழ்ந்து தொழுது தேட அரும் பிரசண்டம் அருள்பாலா.
சுரர்கள் நாயகன் பயந்த திருவை மாமணம் புணர்ந்து சுடரும் மோகனம் மிகுந்த மயில் பாகா கலப மார்புடன் தயங்கு குறவர் மாதுடன் செறிந்த கலவி நாடகம் பொருந்தி மகிழ்வோனே. கடிய பாதகம் தவிர்ந்து கழலை நாள்தோறும் கிளர்ந்து கருதுவார் மனம் புகுந்த பெருமாளே. நமக்கு இந்த பாடல்கள்லாம் ஒரு சிலது சந்தத்தில் பாடும்போதே வந்துடுது. சந்தத்தில் பாடினாலும் கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலது வரி, அந்த வரிகள் அமையிறது தான் அங்கே, அந்த சொல்லு அமையிறது தான். அந்த சொல்லுங்கள்லாம் கொஞ்சம் ஏடா கூடமாக பண்ணார்னா நம்மளுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா சரளமாக பாடி பழக்கம் இல்லை இல்லையா? ஆகையினால கொஞ்சம் அப்படி இருக்குது. இருந்தாலும் நாம் திருப்புகழை படிப்போம், பாடுவோம். வாங்க. நம்மளுக்கு அனைவரும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொருத்தராக படிக்கலைன்னு மன வருத்தம் வச்சுக்காதீங்க. ஜோதி ஜோதின்றவங்களும் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் நல்லா பிரித்து படிக்கிறது புரிஞ்சு இருக்குதுமா அப்படி. உங்களை மாதிரி யாராவது நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களாம் பாடணும், கேட்கணும், படிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமே. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு படித்து பாடி எல்லாரும் பலனை அனுபவிங்க. நம்ம டாக்டர் பெரியசாமி, அப்புறம் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல்காரங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. கமெண்ட் பண்ண உங்களுக்கும், கமெண்ட் பண்ணாமல் பார்க்குற எங்களுடைய அனைத்து வியூவர்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் நம்பிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
எல்லாருக்கும் இருக்கிற வியூவர்ஸ் எல்லாருக்கும் அனைவருக்கும்
மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. எனக்கு நீங்கள் எதுவும், நான் தான் சொல்கிறேன், பண உதவியோ பொருள் உதவியோ எனக்கு வேணாம். உங்களுடைய அன்பு ஆதரவு இருந்தால் எனக்கு அது போதும். அள்ளி கொடுங்க உங்களுடைய ஆதரவை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சொல் விளக்கம் இதுக்கான பாடல் சொல் விளக்கம்.
இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அவர் முதல்ல அந்த விலை மாதர்களை பற்றி பேசியிருக்காரு.
குறைவான தமிழ்பாக
அதை விடுத்து நம்ம பிற்பாதி பார்க்கலாம். அழகபாரமும் குலைந்து அரிய பார்வையும் சிவந்து அணுகி ஆகமும் முயங்கி அமுது ஊறல் அதர பானமும் நுகர்ந்து அறிவு சோரவும் மொழிந்து அவசமாகவும் புணர்ந்து மடவாரை பலக நாவியும் தளர்ந்து பதறும் ஆகமும் பயந்து பகல் இரவையும் மறந்து திரியாமல். அதாவது இந்த விலை மாதர்களை பற்றி எண்ணம் வச்சு அவங்களுடைய இருந்து என்னுடைய உடம்பு எல்லாம் சோர்ந்து பலன் இல்லாமல் போகுது. ஆவியும் தளர்ந்து கலக்கமுற்ற உடலும் பயந்து இராப்பகல் பிரிவினையும் மறந்து நான் அலைச்சல் அடையாமல் பரம ஞானமும் தெளிந்து பரவு நேசமும் கிளர்ந்து பகருமாறு செம்பதங்கள் தரவேணும்.
மறந்து பதாபம் தர வேண்டும்.
மேலான ஞானத்தை தெளிந்து உணர்ந்து அன்பும் நட்பும் கலந்து மேலெழுந்து உன்னை போற்றி புகழுமாறு உனது செவ்விய திருவடிகளை தர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான அருமையாக கேட்குறாரு.
அன்பும் நட்பும் கலந்து
துளப மாயனும் சிறந்த கமலவேதனும் புகழ்ந்து தொழுது தேட அரும் பிரசண்டன் அருள்பாலா.
துளசி
துளசி மாலை அணிந்த திருமாலும் சிறந்த தாமரை மேல் வீற்றிருக்கும் பிரமனும் புகழ்ந்து வணங்கி தேடுதற்கு அரியரான பெருவீரன் சிவபெருமான் அருளிய குழந்தையே.
அரிய குழந்தையே
அந்த சிவபெருமான் இவங்க மூணு பேர்லேயும் யார் பெரியவங்க
தொழுது வணங்கி
சொல்லுவாங்க. அந்த மும்மூர்த்திகளில் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்துடுது. அப்போ எல்லாமா இருக்கிற சிவபெருமானை எல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்க. நான் போய் சரி நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன், என்னுடைய தலைமுடியையும் என்னுடைய பாதத்தையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறார், இவர் அண்டத்துக்கும் விண்டத்துக்குமா அப்படியே விஸ்வரூபம் எடுத்து சிவபெருமான் நிற்கிறாரு.
ஜோதியாக
அப்போ பிரம்மா சொல்கிறாரு, என்னப்பா இவர் இவ்வளோ உயரமாக நிற்கிறாரு, நான் போய் பிரம்மா நான் போய் அவருடைய தலைமுடியை கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்றாரு. அப்போ மகாவிஷ்ணு சொல்கிறாரு, நான் வராக அவதாரம் எடுத்து, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து நான் கீழே நோண்டிக்கினே போய் அவருடைய காலை கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவங்க இருவரும் தேடியும் காணாத அந்த திருவடி, அந்த திருவடிகளை அருமையாக புகழ்ந்து ஒவ்வொருத்தரும் சிவபெருமானுடைய திருவடியை அப்படி பாடியிருக்கிறாங்க.
புகழ்ந்து வணங்கி தேடுதற்கு
அந்த தேடுதற்கு அரிய சிவபெருமான் அருளிய குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு
புகழ்ந்து
அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடுறாரு. பிரம்மா சிரசை தேடி போனார், அவருக்கும் சிரசு கிடைக்கல. வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு போனார், அவருக்கும் திருப்பாதம் கிடைக்கல. ஆகையினால்தான் நடராஜர் எங்கெல்லாம் நடனம் ஆடுறாரோ அந்த இடத்தெல்லாம் பள்ளி கொண்ட பெருமாளாக போய் படுத்துங்கிறார். அவருடைய பாதத்தை பார்க்க மாட்டோமா, திருவடியை பார்க்க மாட்டோமான்னு அந்த மாதிரி
சிதம்பரத்தில் கோவிந்தராஜ பெருமாள்
அருணகிரிநாதர் அருமையாக பாடி சொல்கிறாரு. சுரர்கள் நாயகன் பயந்த திருவை மனம் புணர்ந்து
திருவை சுடரும்
சுடரும் மோகனம் மிகுந்த மயில்பாகா தேவர்களின் தலைவனான இந்திரன் பெற்ற அழகிய தேவயானையை சிறப்புடன் திருமணம் செய்து
கூடியவனே
கூடியவனே விளங்கும்படியான கவர்ச்சி மிக பெற்ற மயில் வாகனனே.
பெற்ற
இந்த தேவர்களுடன் அந்த இந்திரனுடைய தேவயானை அம்மா மகளை, அவருடைய இந்திரனுடைய மகளை அழகிய தேவயானையை சிறப்புடன் திருமணம் செய்து கூடியவனே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, இது வந்து தேவயானையை சொல்கிறதுனாலேயே முதல் வந்த மாப்பிள்ளையே உங்களுக்கு முடிஞ்சிடும்.
இருக்கிறீங்களோ அவங்களெல்லாம்
அந்த மாதிரி ஒரு சிறப்பு. ஏன்னா தேவயானை முதல் மனைவியாக வந்தவங்க. இதில் வந்து இது வரலாறுக்காக மனைவி மனைவின்னு சொல்கிறாங்க. மனைவி கிடையாது, அவருக்கு இரு தாரமெல்லாம் கிடையாது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி.
முருகர் ஞான
ஞான சக்தின்றது முருகர்,
இச்சாசக்தி
இச்சாசக்தின்றது வள்ளி, கிரியாசக்தின்றது தேவயானை. இந்த மூன்று சக்திகளும் நம்மளுக்கு எல்லாம் எதையும் ஒரு பொருளாக சொன்னால் தானே நம்மளுக்கு புரியுது. அது மாதிரி உருவமாக நம்மளுக்கு வரலாறுகளை எழுதி நம்மளுக்கு ஒரு கதை மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
தத்துவமாக
ஆகையினால அவருக்கு ரெண்டு பொண்டாட்டியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி சும்மா ஆடம்பரமாக நம்ம பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்னு நினைக்கிறதெல்லாம் தேவயானையை நினச்சா வரும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இச்சா சக்தி, நம்ம ஆசைப்படுறது அது வள்ளியோடைய பொறுப்பு. இதெல்லாம் எனக்கு வேணாம், முருகப்பெருமான் தான் வேணும்னா அவருக்கு ஞான சக்தி. ஞானத்தை அடைஞ்சிட்ட பிறகு நம்மளுக்கு என்ன வேணும்?
வேறு எதுவுமே தேவை.
எதுவும் தேவையில்லை. அந்த மாதிரி தேவயானையை சிறப்பாக திருமணம் செய்து கூடியவனே விளங்கும்படியான கவர்ச்சி மிக பெற்ற மயில் வாகனனே அப்படின்னு கொடுத்துருக்காரு. திருமணம் கைகூடக்கூடிய பாடல் இது. இதையெல்லாம் பாடுங்க. கலப மார்புடன் குறவர் மாதுடன் செறிந்து கலவி நாடகம் பொருந்தி மகிழ்வோனே. கலவை சாந்து பூசின மார்புடன் விளங்கும் குறவர் பெண்ணாகிய வள்ளியுடன் நெருங்கி பழகி சேர்க்கை நாடகம் உடையவனாய்
வள்ளியுடன் நெருங்கி பழகி மகிழ்ந்தவனே.
மகிழ்ந்தவனே அப்படின்னுட்டு அங்கேருந்து வந்து தேவயானையை கல்யாணம் முடித்து வள்ளியை கல்யாணம் முடித்ததையும் சொல்கிறார். பெண்ணாகிய வள்ளி குறவர் பெண்ணாகிய வள்ளியுடன் நெருங்கி பழகி சேர்க்கை நாடகம் உடையவனாய் மகிழ்ந்தவனே.
கலவை சார்ந்து மகிழ்ந்தவனே.
ஆமாம், யாரெல்லாம் காதல் கல்யாணம் சீக்கிரமாக கை கொள்ளன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் கல்யாணம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த முருகப்பெருமானை இந்த வள்ளி தேவயானையை பாட சீக்கிரமாக அவங்களுடைய எண்ணம் நிறைவேறும். கடிய பாதகம் தவிர்ந்து கழலை நாள்தோறும் கிளர்ந்து கருதுவார் மனம் புகழ்ந்த பெருமாளே.
பெருமாளே
பொல்லாத பாபச் செயல்களை விட்டுவிட்டு உன் திருவடியை நாள்தோறும் நிரம்ப கருத்தில் தியானிக்கும் உன் அடியார்களது மனதில் புகுந்து விளங்கும் பெருமாளே.
உன் திருவடியை புகுந்து விளங்கும் பெருமாளே.
உன்னுடைய இந்த திருவடியை நாங்கள் நாள்தோறும் நிரம்ப கருத்தினில் தியானிக்கும் உன் அடியார்கள், அதாவது சதா முருகப்பெருமானையே தியானிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அடியார்கள்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் விடாமல் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பொல்லாத பாப செயல்களை விட்டு விட்டு உன் திருவடியை நாள்தோறும் நிரம்ப கருத்தில் தியானிக்கும் உன் அடியார்களது மனதில் புகுந்து விளங்கும் பெருமாளே.
பெருமாளே.
அவங்களுடைய மனதில் புகுந்து விளங்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை சொல்கிறாரு. வாங்க இப்போ நாம் மறுபடியும் பாடுவோம். தனன தான தந்த தந்த தனன தான தந்த தந்த தனன தான தந்த தந்த தனதானா. அலகபாரமும் குலைந்து அரிய பார்வையுஞ்சி வந்து அணுகியாகமும் முயங்கி அமுதூரல் அதரபானமும் நுகர்ந்து அறிவு சோரவும் மொழிந்து அவசமாகவும் புணர்ந்து மடவாரை பலகனாவியுந்தளர்ந்து பதருமாக மும்பயந்து பகலிராவையும் மறந்து திரியாம பரமஞானமும் தெளிந்து பரிவு நேசமுங்கிலர்ந்து பகிருமாறு செம்பதங்கள் தரவேணும் துளபமாயனும் சிறந்த கமலவேதனும் புகழ்ந்து தொழுது தேடரும் பர சண்ட அருள்பாலா சுரர்கள் நாயகன் பயந்த திருவை மாமணம் புணர்ந்த சுடரு மோகனம் மிகுந்த மயில் பாகா கலப மார்புடன் தயங்கு குறவர் மாதுடன் செறிந்து கலவி நாடகம் பொருந்தி மகிழ்வோனே.
ஹரி
பாத கந்தவிர்ந்து கழலை நாடோறுங்கிளர்ந்து கருதுவார் மனம் புகுந்த பெருமாளே கருதுவார் மனம் புகுந்த பெருமாளே. அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த திருப்புகழை பாடுங்க, பிழை ஏதும் பார்க்காதீங்க. ஏன்னா நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் நான் போய் படிக்கலை, அதுக்கான நேரம் இல்லை. ஏன்னா என்னை முருகப்பெருமான் 61 வயசில் திருப்புகழ் பாடினார். இப்போ எனக்கு வயசு 63. நான் தேவாரம் திருவாசகமெல்லாம் படிக்க ஆரம்பித்த போது எனக்கு வயசு 40. ஆகையினால் தேவாரம் திருவாசகமெல்லாம் படிக்கணுன்ற ஆர்வம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்தது. அரை குறையாக பாடல்கள்லாம் தெரியுமே கண்டி முழுசாக தெரியாது. அதுக்கப்புறம் நான் தேடி எல்லாம் 2010-11 எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மாணிக்க வாசகரும் ஐயா யூடியூப்பில் ஒருத்தர் எனக்கு கிளாஸு போய்கிட்டு இருந்தது. அதில் நான் முக்கியத்துவம் கொடுத்து அதில் பாடவும் படிக்கவும் தெரிஞ்சுக்கிட்டேன். திருப்புகழை பாடுன்னு சொல்லும்போது எனக்கு திருப்புகழை பாட தெரியல அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமானே மனம் வந்து நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், என்னப்பா உங்கள் அப்பா உன்னை பாட சொல்கிறாரு, எனக்கு திருப்புகழ்னா என்னன்னே தெரியாது, நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாத்தையும் உன் கண்ணில் கொண்டு வந்து காட்டுறேன், நீ படி, நீ பாடு அப்படின்னாரு. அந்த அருணகிரியே பாட வச்சேன், நீ எந்த மூளைக்கு நீ பாடு அப்படின்னு சொல்லி எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றியும், என்னுடைய குருநாதருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
மேலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த திருப்புகழெல்லாம் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.